அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான aswesuma கொடுப்பனவுடன் தொடர்புடைய ஒரு செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏப்ரல் மாதத்திற்கான aswesuma கொடுப்பனவு வந்து எப்போ எங்களுடைய வங்கி கணக்குகளுக்கு வரும் அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு தகவலை வழங்குவதாக இந்த காணொலி அமையப்போகுது. எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்கன்னா இருந்தா கட்டாயமா Subscribe பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னுடைய யூடியூப் சேனல்ல தொடர்ந்து aswesuma கொடுப்பனவு தொடர்பாக மற்றும் அதிலிருந்து வரக்கூடிய மிக முக்கியமான கொடுப்பனவு தொடர்பான செய்திகள், இலங்கையில நடக்கக்கூடியது, உலகத்துல நடக்கக்கூடியது, இப்படி பல்வேறான முக்கியமான செய்திகளை வந்து மிக இலகுவாக உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்த்துக் கொண்டிருக்கேன். அந்த வரிசையில கடந்த நாட்கள்ல அதிக அளவில் நம்ம பார்த்து கொண்டிருக்கின்ற மிக முக்கியமான செய்திகள்ல ஒண்ணுதான் இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்தி. அந்த வகையில இந்த ஏப்ரல் மாதத்திற்கான aswesuma கொடுப்பனவு வந்து எப்போ எங்களுடைய வங்கிகளுக்கு வரும் அப்படின்னு கேட்கக்கூடியவங்களுக்கு மிக முக்கியமான ஒரு தகவலை வழங்குவதாகத்தான் இந்த காணொலி இன்னைக்கு அமைய போகுது. குறிப்பாக ஏப்ரல் மாதத்திற்கான கொடுப்பனவு வந்து இந்த ஜனவரி மாதம், பிப்ரவரி, மார்ச் மாதத்திற்கான aswesuma கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டிருக்கிற நேரத்துல இந்த மாதம் வந்து தமிழ் சிங்கள புத்தாண்டு அப்படிங்கிற காரணத்தினால வந்து வெகு விரைவாகவே இந்த aswesuma கொடுப்பனவு வந்து மக்களுக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லி அரசாங்கமும் சரி, அதன் கீழ் அங்கே இருக்கக்கூடிய நலன்புரி நன்மைகள் சபை, அதாவது இந்த aswesuma கொடுப்பனவுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய நலன்புரி நன்மைகள் சபையினால முடிவு செய்யப்பட்டு இப்போ உங்களுடைய வங்கிகளுக்கு வந்து வரவிலிடப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. அந்த வகையில இந்த aswesuma முதலாம் கட்டத்துல கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்ற பயனாளர்களுக்கு வந்து உங்களுடைய வங்கி கணக்குகள்ல சிஸ்டத்துல வரவிடப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. இன்னும் ஒரு ஓரிரு நாட்கள், அதாவது ஒரு மூன்று நாட்கள் அல்லது நான்கு நாட்கள்ல வந்து இந்த aswesuma கொடுப்பனவை வந்து தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்பதாகவே வந்து அந்தந்த வங்கிகள்ல வந்து, அதாவது ஒவ்வொரு வங்கிகளுக்கும் ஒவ்வொரு தினங்கள்ல வந்து இந்த aswesuma கொடுப்பனவை வந்து பெற்றுக் கொண்டிருக்கிறீங்க. அந்த வகையில வந்து இன்னும் ஒரு ஒரு மூன்று நாள் அல்லது நான்கு நாட்களுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில வந்து இந்த கொடுப்பனவுகள் வந்து உங்களுடைய வங்கி கணக்குகளுக்கு வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து என்னால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அந்த வகையில தான் இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான தகவலை வந்து உங்களுக்கு நான் வழங்கணும்னு சொல்லி நான் நினைச்சிருந்தேன். எனவே இந்த aswesuma முதலாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்டு இப்போ aswesuma கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பயனாளர்களுக்கும் வந்து இந்த ஏப்ரல் மாதத்திற்கான கொடுப்பனவு இன்னும் ஒரு சில நாட்கள்ல உங்களுடைய கைகளில் கிடைக்கக்கூடிய வண்ணம் இந்த செயற்பாடுகள் வந்து இப்போ முன்னெடுக்கப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. சரி, இப்படி ஒரு செய்தி இருக்கும்போது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இரண்டு இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்ட மக்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நாடளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய எட்டு லட்சம் மக்களுக்கு அரசாங்கத்தினால வந்து சலுகை சலுகை அடிப்படையில தமிழ் சிங்கள புத்தாண்டு முன்னிட்டு சலுகை அடிப்படையில கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய் உணவு பொதி ஒண்ணை வந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வழங்கப்படுவதாக வந்து சொல்லியிருந்தேன். எனவே இந்த செய்திக்கு அமைவாக கடந்த நாட்கள் இது தொடர்பான செய்திகள் உங்களுக்கு நான் வழங்கியிருந்த சந்தர்ப்பத்துல இது இனி அடுத்த மாதம் வந்து இலங்கையில மிக முக்கியமான ஒரு தேர்தல் நடக்க போற காரணத்தினால வந்து இந்த செயற்பாடு வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சியினரை சார்ந்து அவர்களுக்கு பல அவர்களுடைய அதாவது ஆளும் கட்சியினுடைய பலத்தை நிரூபிக்கக்கூடிய வகையில அல்லது அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில இந்த செயற்பாடு அமையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து தேர்தல் அப்படிங்கிறது வந்து நடுநிலைத்தன்மையா நடக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தை வந்து தேர்தல்கள் ஆணைக்குழுவினால வந்து இந்த செயற்பாடு வந்து இடைநிறுத்தப்பட்டிருக்குது. எனவே தேர்தல்கள் முடிஞ்சதுக்கு பிறகு வந்து இந்த கொடுப்பனவு, அதாவது இந்த இரண்டாம் கட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட aswesuma பயனாளர்கள் நாடளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய ஆஹ் லங்கா சதோசவின் ஊடாக இந்த ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான உணவுப் பொருளை பொதியை வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும் வந்து சொல்லப்பட்டிருக்குது. எனவே இந்த செய்தியை தான் இன்னைக்கு உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். எனவே ஆஹ் இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.